நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கடனை உடனே வாங்கி my V three ads உறுப்பினர்கள் my we three ஆட்ஸில் பணம் போட்டிருந்தாங்க. இது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு வருஷம் வந்து அமௌண்ட் வந்துட்டு இருந்தது. சூழ்ச்சியால் மக்களுடைய அந்த my we three ஒர்க்கை நிறைய பேர் வந்து கெடுத்து விட்டாங்க. தற்போது பணம் வராமல் ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் my we three மக்கள் வந்து ஆல்ரெடி வந்து அவங்களுடைய ஒர்க்கை வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்நிலையில் சோஷியல் மீடியாவில் நிறைய நெகட்டிவ் வீடியோஸ் வந்து வந்து அவங்க மனசை வந்து புண்படுத்துது. இது கண்டிப்பாக திரும்பிய இடமெல்லாம் my V three my V three my V three அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. எனவே தயவுசெய்து நெகட்டிவாக வீடியோ போடுறவங்க மக்கள் மனசையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக அது மாதிரி வீடியோ போடாதீங்க. நம்ம வந்து அரசாங்கம் என்ன முடிவு சொல்லுதோ அதை பிரகாரம் நடக்கட்டும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எதுவும் மக்கள் மனசை புண்படுத்தாதீங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.